ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.5 பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் 9வது கொஷின் பாருங்கள். 0.002 விட 0.0543 எவ்வளவு பெரியதுன்னு கேட்டுங்க. இதை விட இது எவ்வளவு பெரியதுன்னா, அப்போது இதுலேருந்து இதை நீங்கள் கழிச்சிங்கன்னா வர ஆன்சர் தான் இதை விட இதை பெரியதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போது இதுதானே பெரிய எண். அப்போது இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போது பெரிய எண் பார்த்திங்கன்னா 0.0543. அதே சிறிய எண் பார்த்திங்கன்னா சிறிய எண் இது பாருங்கள், புள்ளி எங்கே இருக்குதுன்னு அது கரெக்டாக பார்த்து நம்ம போடணும். அப்போ புள்ளி இங்கே இருக்கிறதுனால ஒரு ஸ்தானம்னா இங்கே புள்ளி போடுறோம். அதுக்கப்புறம் 002ன்னு வருது. அப்போது இது நம்ம கழிக்கணும். அப்போ கழிச்சிங்கன்னா பாருங்கள், 3ல் இங்கே 0 இருக்கிறதான்னு வச்சுக்கோங்க. கொடுக்காதனால நீங்கள் 0ன்னு போட்டுக்கோங்க. அப்போ 3ல் 0 போச்சுன்னா எவ்வளோ? 3. 4ல் 2 போச்சுன்னா 2. 5ல் 0 போச்சுன்னா 5. இந்த 0 அப்படியே வரும், இந்த 0 அப்படியே வரும். அப்போது என்ன வருது? 0.0523. அப்போது இந்த எண்ணை விட இவ்வளோ பெரியது இது. அப்போது 0.002 ஐ விட 0.0543 ஆனது இவ்வளோ பெரியது. அப்போ 0.0523 அதிகம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 9வதுக்கு ஆன்சர்.